மெய்வழி சுப்பிரமணியம் ஆச்சாரி குடும்பத்தார் ஏற்று நடத்தும் ஆவணி மாத தெய்வ கிளைச்சபையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மற்றும் நிர்வாகஸ்தர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர்கள் வாக்கியம். முதலில் அறிய வேண்டியது எது என்று உலக மக்களுக்கு தெரியாது. அந்த நேரான கல்வி மறைந்தே போச்சு. சிவனுடைய சன்னத முத்திரை வாங்கினவர் எங்கேயாவது வந்திருப்பார். முதலில் அவரை தேடு. அவரை சந்தித்து அவரது சன்னதியில் நீ ஒரு யோக்கியன் என்று நம்பும்படி கரணம் போட்டு அத்திருவுள்ளம் உன்பால் இரக்கம் கொள்ளும்படி செய்து கொள். அதுதான் உனக்கு முதலில் வேணும். ஞானம் என்பது உபன்யாசம் செய்வது அன்று, செயல். உபன்யாசங்களை காலமெல்லாம் நாம் கேட்டு கேட்டு சாக வேண்டியதுதான். ஒரு ஜீவன் முத்தரும் அவருடைய பிள்ளைகளும் மற்றவர்களை பார்த்து நம்போல் கண்பெற்றும் அவர்கள் காணவில்லையே என்று பரிதாபப்படுகிறார்கள். நாம் அவர்களை பார்த்து இரக்கப்பட வேண்டுமே அல்லாது குறைவாக நினைக்கக்கூடாது. அப்படி நினைத்தால் ஆசானை குறைவாக நினைத்தது போல் ஆகும். அறியாதவனை அவனும் நம்மை போல் மனிதன்தானே என்று நினைத்தால் அவன் ஒரு நாளைக்கு கிருதார்த்தனாவான். அந்த புண்ணியம் உன் தலைக்கு வரும். மற்றையோர் ஞானமில்லாத வேறு சில செயலில் உயர்ந்திருக்கலாம். அதை எண்ணி நம்முடைய அகந்தையை அடக்கிக் கொள்ள வேண்டும். ஒன்றை பற்றி கொண்டுதான் ஒன்றை விட வேண்டும். ஒரு இச்சையை விட்டால் இன்னொன்றை பற்ற வேண்டும். பொய்யை விட்டால் இந்த மெய்யை பற்ற வேண்டும். கல்யாணம் செய்து கொண்டால் இந்த ஞானம் வராது என்கிறார்களே. ஒரு பெண்ணை வைத்து சமாளிக்க முடியாத இவன் அந்த வல்லப சக்தியை எப்படி வைத்து சமாளிப்பான்? நாம் அற்பகாரியத்தை எல்லாம் இப்போதே செய்கிறோம். இந்த மெஞ்ஞானமாகிய பெரிய செயலை மாத்திரம் செத்த பிறகா செய்வது? இந்த அனித்திய உடலுக்குள் நித்திய உடலானது ஒன்று இருக்கிறது. இந்த உடலை விடுகிற போது தவறாதபடிக்கு பரமனுடைய கையில் சிக்கி அந்த நித்திய தேகத்தில், வைர தேகத்தில், ஒளி தேகத்தில், ஒப்பில்லா பிரணவ தேகத்தில் நுழைந்து கொள்வதை கற்பிப்பதற்காகவே வேதங்கள் அனைத்தும் வந்தன. இறுதினால் வரும் கசப்பு, கொடுமரணம் இவை அணுவும் அணுகா வாழ்வீரென்றே என்று எம்மான் சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளினார்கள். தெய்வ முத்தி பேருரை தொடரும். நமஸ்காரம்.
கிளை சபைக்கு நானும் சாலை துரை அவர்களும் இணைந்து சகோதரர் சாலை துரை அவர்களும் இணைந்து நடத்த இருக்கிறோம். அந்த கிளை சபைக்கு ஆண்டவர்கள் அருளாலும் தங்களின் ஆசையாலும் நடத்த வேண்டி உள்ளதால் தாங்கள் அனைவரும் வந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நமஸ்காரம்.